முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று கலைஞர் எனும் கற்பு என துவங்கும் கொடும்பை தல திருப்புகழை தர்மவதி ராகத்திலும் பாடலின் பொருளையும் கேட்டு அருட்பிரகாச வள்ளல் பெருமானின் சிவனே சிவன்பா பாடல்கள் இரண்டின் விளக்கத்தை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
கலைஞர் எனும் கற்பு கலியுக பந்தத்து கடனபயம் பட்டு கசடாகும். கலைஞர் எனும் கற்பு கலியுக பந்தத்து கடனபயம் பட்டு கசடாகும். கரும சடங்க சட்சமயிகள் பங்கிட்டு கலகலனும் கொற்புற்றுடன் மோதும். கரும சடங்க சட்சமயிகள் பங்கிட்டு கலகலனும் கொற்புற்றுடன் மோதும். அலையில் பெரும் தர்க்க பல கலையின் பற்றரவியிடம் தப்பி புரியாத. அலையில் பெரும் தர்க்க பல கலையின் பற்றரவியிடம் தப்பி புரியாத. அறிவை அறிந்த பற்றதனினொடும் சற்றுற்றருள் வசனம் கிட்ட பெறலாமோ. அறிவை அறிந்த பற்றதனினொடும் சற்றுற்றருள் வசனம் கிட்ட பெறலாமோ. கொலைஞர் எனும் கொச்சை குறவர் இளம் பச்சை கொடிமருவும் செச்சை புயமார்பா. கொலைஞர் எனும் கொச்சை குறவர் இளம் பச்சை கொடிமருவும் செச்சை புயமார்பா. கொடிய நெடும் கொக்கு குறுகவுணன் பட்டு குறைகடல் செம்ப சக்கரவாள. கொடிய நெடும் கொக்கு குறுகவுணன் பட்டு குறைகடல் செம்ப சக்கரவாள. சிலை பகையெந்திக்கு திகிரிகளும் பத்து திசைகளினும் தத்த ஜகம் ஏழும். சிலை பகையெந்திக்கு திகிரிகளும் பத்து திசைகளினும் தத்த ஜகம் ஏழும். திருகு சிகண்டி பொற்குதிரை விடும் செட்டி திரள கொடும்பைக்குள் பெருமாளே. திருகு சிகண்டி பொற்குதிரை விடும் செட்டி திரள கொடும்பைக்குள் பெருமாளே. அறிவை அறிந்த பற்றதனினொடும் சற்றுற்றருள் வசனம் கிட்ட பெறலாமோ. திருகு சிகண்டி பொற்குதிரை விடும் செட்டி திரள கொடும்பைக்குள் பெருமாளே.
கலைஞர் எனும் கற்பு கலியுக பந்தத்து கடன் அபயம் பட்டு கசடு ஆகும். கலைஞர் எனும் கற்பு கலியுக பந்தத்து கடன். நூல் வல்லோர்களால் மதிக்கப்படும் உலக கல்வியிலும் அபரஞானம், கலியுகத்திலே ஏற்படும் இல்லறக்கட்டின் கடமைகளிலும் அபயம் பட்டு கசடு ஆகும். சரணாகதி அடைவது போல சிக்கிக்கொண்டு பயனில்லாத கரும சடங்கம் சட்சமயிகள் பங்கிட்டு கலகல எனும் கொட்பு உற்று உடன் மோதும். ஞானத்தை அடைய முயலாமல் வெளி சமய சடங்குகளை கூறும் ஆறு சமயத்தாரும் ஒருவர் மாற்றி ஒருவராய் கலகல எனும் கொட்பு உற்று உடன் மோதும். கலகல என்று தர்க்கித்து மன சுழற்சியுடன் தாக்கிக் கொள்ளுகின்ற அலகியில் பெரும் தர்க்கம் பல கலையின் பற்று அற்று அறவியிடம் தப்பி குறியாத அறிவை அறிந்து அளவு கடந்த பெரிய வாத பிரதிவாதங்களுக்கு இடம் தரும் ஆசையை துறந்து அறவியிடம் தப்பி ஆரவாரம் மிகுந்த பொது மேடைகளிலே இருந்து விலகி குறியாத அறிவை அறிந்து விளக்கிக் காட்ட அரிதான அறிவை அறிந்து கொண்டு அப்பற்று அதனேழும் சற்று உற்று அருள்வசனம் கிட்டப் பெறலாமோ? முக்தி நேரம் வரும் வரை அந்த மெய் அறிவிலேயே நிலை பெற்று உனது திருவருள் வெளிப்பட்டு உபதேசம் கிடைப்பது கைகூடுமா? கொலைஞர் எனும் கொச்சை குறவர் இளம் பச்சை கொடி மருவும் செச்சை புயமார்பா. கொலை தொழில் புரியும் இழிந்த குலத்து குறவர்களிடம் வளர்ந்த இளம் பருவத்து பச்சை நிற கொடி போன்ற வள்ளி அணையும் வெற்றி மாலை அணிந்த திருமார்பும் புயமும் உடையவனே. கொடியே நெடும் கொக்கு குறுகு அவுணன் பட்டு குரைக்கடல் செம்ப சக்கரவாள சிலை பக. கொடும் பெரும் மாமரமாய் நெருங்கின அவுணன் பட்டு குரைக்கடல் செம்ப. அசுரனான சூரன் அழிய அலையால் ஒளி வீசும் கடல் செம்ப கலங்க சக்கரவாள சிலை பக சக்கரவாள மலை பிளவுபட. எண் திக்கு திகிரிகளும் பத்து திசைகளினும் தத்த. எட்டு திசைகளிலும் உள்ள மலைகளும் பத்து திசைகளிலும் சிதறி விழ ஜெகம் ஏழும் திருகு சிகண்டி பொன் குதிரை விடும் செட்டி திரள கொடும்பைக்குள் பெருமாளே. ஏழு உலகுகளிலும் முடுக்கிவிடப்பட்ட மயிலாகிய அழகிய குதிரை செலுத்தும் செட்டியாகிய திறமைசாலியே கொடும்பைக்குள் பெருமாளே, கொடும்பாளூர் தலத்து மூர்த்தியே. அறிவு இன்னது என்பதை அறிந்து அந்த அறிவை அறிந்த அந்த பற்றுடனே சிறிது காலம் நிலைத்திருந்து உனது திருவருள் உபதேசம் கிடைக்கப் பெறுவேனோ? கிடைப்பது கூடுமா? கொடும்பை கேரள மாநிலத்தில் பாலக்காடு அருகில் ஆறு கிலோமீட்டரில் கொடும்பு என்ற ஊரில் அமைந்துள்ள கல்யாண சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருப்புகழ் பாடல் பெற்றது. தமிழக கலைப்பாணியில் கோபுரம் விளங்குகிறது. முருகன் ஒருமுகம் நான்கு கரங்களுடன் வனவல்லியும் கஜவல்லியும் உடனிருக்க காட்சியளிக்கிறார். புத்திரப்பேறு வேண்டி சஷ்டி விரதமும் திருமண பிரார்த்தனையும் இக்கோயிலின் சிறப்பாகும். திருவிழாக்கள் சிறப்பாக நடைபெறுகின்றன.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. வள்ளல் பெருமானின் சிவநேச வெண்பாவில் திருக்கோவிலில் வலம் வராத கால்களால் பயன் என் என்று பார்த்தோம். இன்று கைகளை பற்றி அவர் பாடும் பாடல். ஏசும் பிறர் மனையில் ஏங்க அவர் ஈயும் மறை காசும் பெற விரிக்கும் கை கண்டாய் மாசு உந்த விண்டும் சிரம் குனிக்கும் வித்தகனே நின் தலத்தை கண்டும் சிரம் குவியா கை. உயிரை பற்றி நிற்கும் மலமாசு நீக்கியும் அறிவொளி நல்கியும் தலை குனித்தாடும் பெருமானே, நின் திருக்கோயிலை கண்ணில் கண்டும் தலைமேல் குவியாத கைகள் கண்டவிடத்து வைதுரைக்கும் பிறருடைய மனை முன்றிலில் ஏங்கி நின்று அவர் ஈவது அரைக்காசாயினும் அதனை பெறுதற்கு விரியும் கைகளாம் என்கிறார். உயிரை பற்றி இருள் செய்து மறைப்பதால் மலத்தை மாசு என்றும் அதனை புறத்தை நீக்கி ஒளி அருளுதற்கு அமைந்தது சிவனது திருக்கூத்தாதலின் சிவனை மாசு உந்த வெண்டும் சிரம் குனிக்கும் வித்தகனே என்று விளம்புகிறார். குனித்தல் என்றால் கூத்தாடுதல். மரம் சாய அமுக்கி அருள்தாள் எடுத்து நேயத்தால் ஆனந்தவாரிதியில் ஆன்மாவைத்தான் அழித்தல் தான் எந்தையார் பதம்தான் என்று பெரியோர் உரைப்பது அறிய வேண்டும். இதற்கும் மனமில்லாமையால் ஏற்பாறை இயேசுவோர் உண்மையின் இயேசும் பிறர் என்று உரைக்கின்றார். கொடுப்பது அரைக்காசாயினும் நெடுநேரம் ஏங்கி நின்றுவிடத்தன்றி கொடாமை தோன்ற ஏங்க ஈயும் அரைக்காசு என்றும் அதனையும் பெருமாறு விளங்க பெற விரிக்கும் கை என்றும் கூறுகிறார். இதனால் சிவன் கோவில் கண்டு சிரம் குவியா கைகளை பழிக்கிறார். தற்பொழுது இந்த அவசரமான உலகத்திலே தெருவிலே செல்லும் பொழுது திருக்கோவிலை கண்டால் ஒரு கையில் வாகனத்தை இயக்கி மற்றொரு கையை நெஞ்சில் வைத்து துதித்து செல்கிறோம். இனிமேலாவது வாகனத்தை நிறுத்தி இரு கைகளையும் குவித்து சிரத்தால் வணங்கி செல்வோம். இருபத்தி நான்காவது பாடல். வெம்கோடையாதவத்தின் வீணீர் பரந்துலர்ந்து மங்கோடையாதல் வழக்கன்றோ எங்கோனின் சீர் சிந்த சேவடியின் சீர் கேட்டும் ஆனந்த நீர் சிந்தவன் கண்ணிலை. வெங்கோடை ஆதவத்தின் வீழ்நீர் வறந்து உலர்ந்து மங்கோடை யாதல் வழக்கன்றோ எங்கோனின் சீர் சிந்தா சேவடியின் சீர் கேட்டும் ஆனந்த நீர் சிந்தா வன் கண் நிலை. எங்கள் கோமானாகிய நினது சிறப்பு குன்றா சேவடியின் புகழ் கூறக் கேட்டும் ஆனந்த கண்ணீர் சொரியாத வன்கண்ணை உடைய கண்களின் நிலை வெவ்விய கோடைக்காலத்து வெயிலால் மழைநீர் வறண்டு உலர்ந்துள்ள ஈரமில்லாத ஓடை போலும் இயல்பினதாகும் என்கிறார். கோ என்றால் கோமானாகிய தலைவன். இங்கே சிவபெருமான் மேற்று சீர் என்றால் சிறப்பு புகழ் எல்லாம் ஒரு பொருளை குறிப்பன.
சீர் சிந்தாமை சிறப்பு குறையாமை. சீர் கேட்டல் புகழ்களை அன்புடையார் கேட்போர் மனமுருக எடுத்துரைக்க கேட்டல். உள்ளத்தே உவகை மிக்க வழிக்கண்ணில் நீர் பெருகிச் சொரிதல் ஈரமுடைய நெஞ்சுடையார்க்கு இயல்பு. அஃது இல்லாமை புலப்பட சீர் கேட்டும் ஆனந்த நீர் சிந்தா வன்கண் என்று கூறுகிறார். நீர் சொரியாமைக்கு ஏது உள்ளத்து ஈரமின்மையை அன்றி பொருந்தியிருக்கும் வன் கண்மையும் ஆகும் என்றற்கு வன் கண் நிலை என உரைக்கின்றார். நீர் சொரியா கண்ணின் இயல்பை நீர் வற்றி புணர்ந்து தோன்றும் ஓடையை ஓமம் செய்து காட்டலுற்று நீர் வறந்து உலர்ந்து மங்கு ஓடையாதல் வழக்கென்றோ என்று கூறுகிறார். மங்கு ஓடை என்றால் வறண்டு பொலிவின்றி தோன்றும் நீரோடை. வழக்கென்றது ஓம வாய் பாழாய் நின்றது. வீணீர் விரும்பப்படும் நீர் மழை நீரும் ஆகும். நீர் வரத்தற்கு கோடை வெயில் காரணமாதலின் வெங்கோடை ஆதபத்தின் என உரைக்கின்றார். ஆதபம் என்றால் வெயில். வெண்மைமிக்க முதுவேனில் போதினை வெண்கோடை என குறிக்கின்றார். மாரிக்காலத்தில் நிறைய பெற்ற நீரை கோடைக்காலத்தில் தெளிநீராய் ஓதுவது நீரோடைக்கு சிறப்பு. அதின்றி வளர்ந்து உலர்ந்து ஈரமின்றி கெடுதல் பற்றி மங்கோடை என இகழ்கிறார். இறைவன் திருவடி புகழ் கேட்டு உவகை நீர் சொரியாத கண்ணின் வன்கண்ணை காட்டி பழிக்கின்றார். இதே வள்ளல் பெருமான் நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்றும் வள்ளலார் பெருமான் கூறியிருக்கிறார். முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன் பணிந்து ஏத்தும் தொண்டர் அகமலால் கோவில் இல்லை ஐயன் ஐயனாருக்கு என்று வருவன அப்பர் பெருமானின் அருள்வாக்குகள். அழுத பிள்ளை பால் குடிக்கும் என்பது தமிழ் பழமொழி. அழுதேன் நின்பால் அன்பாய் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே என்னார் என்றும், உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்தமன் உரையும் கூத்தாவுன் குறைகளற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்றும், யானே பொய் என் நெஞ்சும் பொய் என் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உனை பெறலாமே என்கிறார் மணிவாசக பெருமான். அபிராமிப்பட்டரோ விரும்பித் தொழுமடியார் விழி நீர் மல்கி என்பார். அருணை வள்ளல் ஆராதனர் ஆடம்பரத்து என்கின்ற பாடலிலே நீராழக நீர் மஞ்சனத்து என்கிறார். ஆடம்பர பூஜைகளிலும் மற்ற வழிபாடுகளை விட அடியார்களின் கண்ணீர் பெரிதாக பெருகும் அபிஷேகத்தை கொள்பவனே என்று பாடியிருக்கிறார். அதாவது இறைவன் திருவடியை அபிஷேகம் செய்யும் அளவிற்கு இறை கருணையை நினைத்து நிறைய ஆனந்த கண்ணீர் சொரிய வேண்டும். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்றார் ஞானசம்பந்த பெருமான்.
தாயுமானவர் கன்றாகி கதறினார்க்கு சேதாவாகி கடிதினில் வந்தருள் கூறும் கருணை வெண்ணே என்று அழைக்கிறார். என்னதி யான் என்னலற்றோர் எங்கிருந்து பார்க்கினும் நின் சந்நிதியாம் நீ பெரிய சாமி பராபரமே நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பேன் மஞ்சன நீர் பூஜை கொள்ள வாராய் பராபரமே என்றும் பாடியிருக்கிறார் தாயுமானவர். அடுத்த பதிவிலே தொடருவோம்.